2025 ஜூன் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் மிதுன ராசி நபர்களுக்கு. மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் ராசிநாதன் ஆட்சி அப்படிங்கிறது கிடைக்க வருது. அதே சமயம் கொஞ்சம் கம்மியான நாட்கள் தான் கிடைக்க வருது. அடி வாங்குறப்ப நிறைய நாளில் போய் நீசமாலாம் போய் அதிகமான நாட்கள் இருக்குது. ஆனால் ஒரு வலுவான ஒரு ஆட்சி பெறக்கூடிய நிலைமையில் வரப்போது ஃபியூ டேஸ் தான் கிடைக்குது. இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவயோகியான செவ்வாய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் வருது. அதற்கு அடுத்த நிலைமையாக சுக்கிரன் 11ல் வருது. ஆக மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆட்சி பெறக்கூடிய கொஞ்ச நாட்கள், மாசத்துல ஒரு 15 நாள் அப்படிங்கிறத ஒரு கணக்கில் வச்சுக்கலாம். இந்த கம்மியான நாட்கள்லேயே சில நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. அது என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னாக்கா, மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த செவ்வாய் 3ல் வருது. அவயோக கிரகங்கள், அதாவது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ராசிக்குமே அவயோக கிரகங்கள் ஒரு சில இடத்திற்கு வரும் பொழுது அவயோகத்தை செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு கெடுதலை செய்யாது. அப்படிங்கிறதுனால சில நன்மைகள் நடக்கும். அந்த நேரம் பார்த்து ராசிநாதன் கோச்சார அமைப்புகள் நல்லா இருந்துச்சுன்னா சில பிரச்சனைகள்லேருந்து சம்பந்தப்பட்ட ராசி நபர்கள் வெளியே வருவார்கள். இப்போ அந்த நிலைமை வந்து மிதுன ராசி கிடைச்சிருக்கு. ஸோ மிதுன ராசி நபர்களுக்கு என்ன பலன், அந்த பலன் கிடைக்கும், அப்படி ஆயிடுவீங்க இப்படி ஆயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட தப்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் கணக்கில் எடுத்துக்கலாம். அதற்கு 5ஆம் அதிபதியான ப்ளஸ் 12ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரன் 11ல் இருக்கிறதும் ஒரு சாதகம்தான். சரி, என்ன மாதிரியான தப்பிக்கக்கூடிய பலன் மிதுன ராசிக்குன்னா, முல்லை முள்ளால் எடுப்பது. இந்த டெக்னிக்கல் மைண்டு, அதான் நல்லா நோட் பண்ணீங்க. மிதுன ராசி நபர்களுக்கு இந்த டெக்னிக்கல் மைண்டு யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். இதுதான் மேஜரான ஒரு மெயின் ஒரு வார்த்தை. ஆக முல்லை முள்ளால் எடுப்பது, சில விஷயத்தில் பின்வாங்கி தப்பித்துக் கொள்வது, ஒன்றை வைத்து ஒன்றை உருவாக்கி கொள்வது, சில இடங்களில் போலியாக நடந்து கொள்வது, அதே சமயம் சில முயற்சிகள், சில விளைவுகளை எதிர்பார்த்து சில முயற்சிகளை தீவிரமாக செய்வது. ஸோ தனக்கு நேர்ந்த பிரச்சனைகளுக்கு யாரால் காரணமானுச்சோ, அதாவது உங்களுக்கு வந்த பிரச்சனைக்கு யார் யாரெல்லாம் காரணமானாங்களோ அவர்களுக்கு உங்களால் நன்மைக்கு பதிலாக தீமைக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இதுதான். அதாவது நீ என்ன அடிச்சுன்னா நான் உன்னை திருப்பி அடிப்பேன், நீ இந்த வழியில் அடிச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வழியில் உன்னை அடிப்பேன், நீ என்னை ஏமாத்தினியா நான் உன்னை ஏமாற்றுவேன். இந்த மாதிரியான ஒரு ரூட்டு தான் இந்த ஜூன் மாதம் மிதுன ராசி நபர்களுக்கு அமையப்போகுது. ஸோ அதற்கு 3ல் செவ்வாய் வருவது. ஸோ யார் வந்து உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு குழியை பறிச்சிருப்பாங்க, இப்போ அவர்களே அந்த குழியில் உழக்கூடிய ஒரு சம்பவத்தை நீங்கள் கிரியேட் பண்ணுவீங்க. இதை வந்து அவர்களே எதிர்பார்க்க முடியாது. ஸோ இப்படி ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இது எல்லா சூழ்நிலைக்கும் எல்லா அந்த மிதுன ராசியோட வயதை ஒத்த, அதாவது மிதுன ராசியில் எந்த வயதினருக்கும் இது வந்து ஒத்து வரக்கூடிய பலனாக இருக்கும். ஆண் பெண் ஏற்ற இறக்கங்கள், வயது வித்தியாசங்கள் அவரவர் கேட்டகரிக்கு ஏற்ப அது நடக்கும். இப்போ மிதுன ராசி நபர்களுக்கு இது வந்து பழிக்கு பழி, பிரச்சனைக்கு பிரச்சனை, முல்லை முள்ளால் எடுப்பது இப்படிங்கிற ஒரு கான்செப்டை கையில் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையப்போகுது. இதில் வந்து மிக முக்கியமாக மிதுன ராசி நபர்களுக்கு திருவாதிரை நட்சத்திர நபர்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் கூடுதலாக செய்வாங்க. அடுத்து மிருகசீரிச நட்சத்திர நபர்கள் இந்த பலனுக்கு உள்ளே வருவாங்க. ஆக மிதுன ராசிக்கு மற்ற கிரகங்கள் அது நல்லா செய்யுமா இது நல்லா செய்யுமா அப்படி என்பதற்கு பதிலாக இந்த செவ்வாய் அவயோக ஆகாத கிரகமே நன்மை இப்படி தான் செய்ய போகுது. அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை பலன் தான் இது.